எட்டே காலுக்கா
இதெல்லாம்
இந்த பாட்டு?
என்ன கலரே காணோம்.
அதான்டா
இது இது முகர மாதிரி செஞ்சு நல்லா கொட்ட வைக்க.
அமைதியா இருமா, இந்த பிள்ளை வந்து புடிச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்குது, சூடா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ நான் வந்து சண்டே சண்டே வந்து Reels எடுப்போம். அப்போ வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எட்டு
என்னடா ஹரிஷ் இன்னொரு
எட்டு எட்டே காலு எட்டே காலு எட்டே காலு.
எட்டே காலுக்கா
இதெல்லாம்
இந்த பாட்டு? நான் ரெண்டு பாட்டு தான் பார்த்து வச்சேன். இந்த இந்த பாட்டு அதுக்காகவே சிலை கட்டினேன். இந்த பாட்டு ஒன்று.
ஓட்டல இருந்து வரேன்.
இந்தாடா
பெரிய மாதிரி
மாத்தி போட்டுக்கடா.
நீ போதும் ஜெசிகா, ஸ்பேஸ். சரி வேண்டாம்,
தண்டினத்தை லட்சுமத்தை தேசியத்தை கோசிலத்தை தேசியத்தை.
நாலு பேரா?
இந்தாங்க, இந்தாடா.
ஒன்று
ஒன்னு ரெண்டு மூணு நாலு பேரா?
நீ வர போறீங்களா? இங்கிட்டு வாங்க, இல்லாட்டி அங்கிட்டு ஓரமா போய்
நாலு பேரு.
ம்.
இந்த Reels பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த சாய்ஹரிஸ் வந்து என்னை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தான். அந்த பாட்டுக்கு இங்கிட்டு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தான். எனக்கு வேறு சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கூச்சு கூச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் என்னைய பார்த்து பைத்தியம்னு சொல்லிட்டு போவான் பாருங்களேன். ஒரு Reels எடுக்குங்குள்ளி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சிரிப்பு வேறு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் என்னால் சிரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து எடுத்தோம். எப்பயுமே வீடியோ எடுக்கும்போது இப்படி தான் பண்ணுவியான்.
ஏ ஆடு, என்ன நட, என்ன நட, ஆடு, என்ன நட செய்யி, கமுக்குல வைக்காத கைய, ஆடி காட்டு.
டான்ஸ் ஆடு. பாரு.
இந்த சாங் பண்ணும்போதும் அதே மாதிரி நல்லா நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பியான் போல். அந்த பாட்டை கேட்டவுடனே அவனுக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணிருச்சு போல். திரும்ப அப்படியே பார்த்துக்கிட்டே என் முன்னாடி வந்து எனக்கு சிரிப்பு காமிக்கிறதுக்காகவே என் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பியான் பாருங்களேன்.
இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்? யார் வீட்டுக்கு போக போகிறோம்?
அம்சாத்துக்கு.
அம்சா வீட்டுக்கு போக போகிறோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் சொல்லி அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? தம்பி அது மேலே என்ன விழுந்துருவ. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, தம்பிக்கு வந்து கேசரி கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ நாங்கள் கேசரி தான் வந்து பண்ண போகிறோம். ஹரிஸ், உனக்கு என்ன வேணும்?
கேசரி.
கேசரி. யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்?
அம்சாத்துக்கு.
அம்சா எங்கே இருக்கு? சருமி எங்க இருக்கு?
மாலை.
மேல இருக்கா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்?
Thank you.
கேசரி.
கேசரியா? கேசரி உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கேசரி பண்ண போறோம் இப்போ நாங்க.
அந்த ஜிஆர்பி நெய் ஊற்று சூப்பராக இருக்கும்.
பரோட்டா.
ஃபர்ஸ்ட் வந்து வடை சட்டியை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு என்னது இது, என்னது நெய்யா?
அம்சா அம்சா
என்னய்யா
அம்சா அம்மா அம்மா.
வேண்மணிக்கே பேசாதன்னு சொன்னோம்ல, அதுக்குதான் வேண்மணிக்கே பேசுறியா?
பாப்பா மேல அந்த ஊதுறது.
இப்போ வந்து நம்ம வடைச்சட்டியில் வந்து நெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ரவையை போட்டு அதில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப கருக விடக்கூடாது. சும்மா எனக்கு தெரியாது, ரொம்ப நாள் ஆச்சு நான் அதை பண்ணியே. சருமி வரையா?
இரு பாப்பா, போயிடாத.
கேசரி சாப்பிட்டு வரானாண்டி. இந்த ரவை வந்து நல்லா இதானதுக்கப்புறம் நம்ம அடுத்து அதை எடுத்து மாற்றிட்டு நம்ம நெய் ஊற்றி அதில் வந்து கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, திராட்சை இந்த இது இருந்துச்சுன்னா அதை நம்ம இதில் போட்டு பொரிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். நான் வந்து அரை அரை டம்ளர் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ரவையை போட்டு நல்லா கிண்டிக்கிறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். சுகர்லாம் நான் ஆட் பண்ணிட்டேன். யாரும் நமக்கு வீடியோ எடுக்கிறது ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து இந்த சாய்கரிசவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம ரவையை போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். சில பேர் வந்து இந்த டயத்தில் வந்து சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. நான் மறந்து போய் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு விட்டேன். நம்ம செஞ்ச கேசரி ரெடி. இப்போ போய் கொடுப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
அம்சா இது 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 என்னது?
கேசரி நல்ல கலரே காணாம.
பல்லு பாரு. ஆ, இது இது முகர மாதிரி செஞ்சு நல்லா கொட்டை வைக்க.
நான் தான் அது தம்பி சாப்பிட்றனால கொஞ்சம் அமைதியா இருமா. இந்த பிள்ளை இந்த பிடிச்சிக்கிட்டு ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்குது, சூடா இருக்கு.
உனக்குடா ஹரி? ம், நல்லா இருக்கு. நெய் ஊற்றுனியா?
சாயர்ஸ், ஆமா சாயர்ஸ், நீ சாப்பிட்டு சொல்லு. சாப்பிடவே இல்லை. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எங்க அரிசி மாவும்?
அரிசி மாவு உளுந்து மாவு கழுத்தை சுத்துறதா
சத்தமாக சொல்லலை,
சொல்லியாச்சுல.
சத்தமாக சொல்லு. சொல்லுடி பட்டு. என்ன செஞ்சு வச்சிருக்க?
இது வந்து இது இது என்ன கேட்கணும்? இது என்ன கேட்கணும்?
அது என்னதுன்னா L I C building.
L I C building.
L I C building சொல்லு. எல்
தப்பு தப்பா என்னத்தையாச்சும் சொல்லாதம்மா.
சொல்லு.
சரிடா சரிடா, எல்ஐசி பில்டிங் ஆம்டா.
எல்ஐசி சொல்லுங்க.
சரி, இந்த ட்ரெஸ் உனக்கு யார் எடுத்து கொடுத்தா? அது ஜெயஸ்ரீ.
இது
ஜெயஸ்ரீ தானே எடுத்து கொடுத்துச்சு.
அம்மா
வெரி குட் அம்சா.
அம்மா தரேன்.
ம். இந்த உலகமே அம்சா தான் சொல்லும்.
அப்புறமா வந்து தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். எவ்ரி சண்டே வந்து நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போவோம். வீடு வந்து பக்கத்தில் இருக்குது, எப்போ வேணால் போய்க்கிறலாம். யார் யாரோட அம்மா வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.